சின்னவேடம்பட்டி சிரவணாபுரம் கௌமாரா மடாலயத்தில் ஜனவரி ஆறாம் தேதி முப்பெரும் விழா நடைபெறுகிறது. இந்த விழா மடாலயத்தின் நான்காவது குருபீடம் டாக்டர் ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த சிறப்பு விழாவில் பக்தர்கள் பங்கேற்று சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்ள வாய்ப்பு அளிக்கப்படும். விழாவின் விவரங்கள் குறித்து குமரகுருபர சுவாமிகள் அளித்த பேட்டியில், நிகழ்வில் முன்னாள் கல்லூரி கல்வி இயக்குநர் டாக்டர் குமாரசாமியும் உடனிருந்தார்.
சரவை ஆதீனத்தினுடைய தொண்டர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் முதற்கண் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொங்கு வள நாட்டிலே kovai மாவட்டம் சின்னவடம்பட்டி என்று சொல்லுகின்ற ஊரிலே, சரவணம்பட்டி என்ற ஊரிலே தோன்றியவர்கள் தவத்திரு ராமானந்த சுவாமிகள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தோன்றியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு கௌமார மடாலயம் என்கின்ற மடாலயத்தை தோற்றுவித்து முருக வழிபாட்டை அவர்கள் தோற்றுவிக்கின்றார்கள். அவருடைய குருநாதர் மகான் வண்ணச்சரவம் தண்டபாணி சுவாமிகள். அவரிடத்தில் உபதேசம் பெற்று கொல்லாமை புலால் மறுத்தல் என்கின்ற நோக்கத்தோடு கௌமார மடாலயத்தை தோற்றுவித்தார்கள். சரியாக ஒரு நூற்றாண்டு காலம் வாழ்ந்தார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழிலே தோன்றிய அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தொண்ணூத்தொன்பது ஆண்டுகள் நிறைவாக வாழ்ந்தார்கள். kongu நாட்டிலே சமய மறுமலர்ச்சிக்கு வழிகாட்டியாகவும் பல மடங்களுடைய திருமடத்தினுடைய அதிபர்களுக்கு வழிகாட்டிகளாக இருந்திருக்கின்றார்கள். அவருடைய காலத்திலே சமயமும் தமிழும் தழைத்தோங்குவதற்கு வழிகாட்டியாக இருந்திருக்கின்றார்கள். அந்த திருமடத்தினுடைய இரண்டாவது பட்டமாக விளங்கியவர்கள் கந்தசாமி சுவாமிகள். அவர்கள் kongu நாட்டிலே இருக்கின்ற பல்வேறு திருத்தலங்களுக்கு நூற்றுக்கணக்கான பாடல்கள் எல்லாம் பாடிய சிறப்புடையது. அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது குருபூஜை விழா வருகின்ற ஆறாம் தேதி கௌமார மடாலயத்திலே நடைபெற இருக்கின்றது. அதையொட்டி இரண்டு நாட்கள் கௌமார மடாலயத்திலே பல்வேறு நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றது. அதனுடைய தொடக்கமாக நேற்றிலே இருந்து நான்கு நாட்களுக்கு kongu நாட்டிலே கோவையிலே இருக்கின்ற ஒரு நாற்பதற்கும் மேற்பட்ட துறவியர்களுக்கு சமய பயிற்சி வக வகுப்பானது நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலே நாற்பதற்கும் மேற்பட்ட துறவியர்களெல்லாம் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஐந்தாம் தேதி என்று மிக முக்கியமாக நம்முடைய பண்பாட்டை போற்றுகின்ற வகையிலே பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறுகின்றது. நம்முடைய சின்னவடம்பட்டியில் மிக அதிகமாக இசைக்கலைஞர்கள் இருக்கின்றார்கள். அந்த நாதஸ்வர கலை நிகழ்ச்சியோடு தொடங்குகின்றது. தொடர்ந்து திருப்புகழ் இசை, மகான் வண்ணச்சரவரை பற்றிய சிவதனுஷ் அவர்களும் ராமானந்த சாமியுடைய வரலாற்றை பற்றி அனந்தகிருஷ்ணன் அவர்களும் உரையாற்றியிருக்கின்றார்கள். பிற்பகலிலே கலை நிகழ்ச்சிகளும் மாலையிலே பெருஞ்சலங்கை ஆட்டமும் சூரியநாராயணன் என்கின்ற இளம் குழந்தையினுடைய திருப்புகழ் இசையும் முதல் நாள் நிகழ்வாக நடைபெற இருக்கின்றது. ஆறாம் தேதியன்று சாமிகளுடைய அறுபத்தி ஒன்பதாவது குருபூஜை விழா வழிபாடுகளெல்லாம் காலையிலே நடைபெறும்.
பிற்பகலிலே சான்றோர் பெருமக்களுக்கு விருதுகள் வழங்குகின்ற விழாவாக அமைந்திருக்கின்றது. அந்த விழாவிற்கு அடுத்து தண்டபாணி சாமிகள் அருளிய ஆறிற்கும் மேற்பட்ட நூல்கள் அன்று பிற்பகலிலே வெளியிடப்படுகின்றது. குறிப்பாக இந்த விழாவிலே மிக முக்கியமாக அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்த நம்முடைய பாலகுருசாமி அவர்களுக்கும், நூற்றாண்டு விழா கண்ட வேந்தராக இருக்கின்ற குழந்தைவேல் அண்ணா அவர்களுக்கும், இந்த தமிழகத்திலே இருந்து சென்று ஐநா சபையிலே சிரியா நாட்டினுடைய அமைதி தூதராக இருக்கின்ற ராஜா ஆறுமுகம் அவர்களுக்கும், வெளிநாட்டிலே இருந்து சமய பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற மலேசியாவிலே இருக்கின்ற மருத்துவர் ஜெயபாலன், அதுபோல லண்டனிலே இருக்கின்ற தம்பு, சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற கணேஷ்குமார், அதுபோல இந்த பகுதியிலே இருந்து இசைக்கலைஞர்களாக இருக்கின்ற நால்வர் பெருமக்களுக்கும் அந்த நாளிலே விருதுகளெல்லாம் வழங்கப்பட இருக்கின்றது. அதன் பின்பு நம்முடைய சாமிகளுடைய திருவுருவமானது சின்னவேடம்பட்டி சரவணம்பட்டியிலே இருக்கின்ற புகழ்பெற்ற திருக்கோயில்களுக்கெல்லாம் ஊர்வலமாக சென்று அங்கு வழிபாடுகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகளை நம்முடைய திருமடத்தினுடைய தொண்டர்கள் செய்து வருகின்றார்கள். அதை பற்றி குறிப்பு உங்களுக்கு அந்த அழைப்புதலிலேயும் உங்களுக்கான அந்த செய்தி குறிப்பிலேயும் உள்ளது.
மெயின் நிகழ்வு ஆறாம் தேதி தான் இல்லைங்க சார்?
ஆறாம் தேதி ஆறாம் தேதி தான் காலையில் ப ஒன்பது மணிலேருந்து நிகழ்வுகள் இருக்குது.
எத்தனை மணிலேருந்து சார் அந்த விருது வழங்கும் விழா எத்தனை மணிக்கு சார்?
பிற்பகல் ரெண்டு மணிக்கு இருக்கு.